அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Raiden Pookkal channel. உள்ளன்போடு உடனிணைந்து பயணிப்போம். இங்கே உங்ககிட்ட கதைகளையும் தமிழில் அறிந்தும் அறியாமலும் இருக்கும் அரிய விவரங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலில் வர காணொளிகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் கொண்ட சிறப்புகள் பல. அதில் ஒன்று ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரே ஒரு எழுத்தானது ஒரு சொல்லாக பொருள் தருவதே ஓரெழுத்து ஒரு மொழி. எடுத்துக்காட்டா ஆ எனும் எழுத்து பசுவை குறிக்கும், காவெனும் எழுத்து சோலையை குறிக்கும். இதுபோல அரசரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஒன்று இருக்கு. அது தெரிஞ்சவங்க பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான சரியான பதிலையும் சரியான பதில் சொல்கிறவங்க பெயர்களையும் அடுத்த காணொளியில் சொல்கிறேன். போன காணொளியில் நான் கேட்ட கேள்வியின் பதில் இனிப்பு. பொதுவாக கதை சொல்கிறவங்களுக்கு கதை சொல்கிறது மூலமாக பல பாராட்டுகளும் வெகுமதிகளும் கிடைக்கும். ஆனால் ஒருத்தவங்களுக்கு கதைகள் சொன்னதுனால அவங்க உயிரே பரிசாக கிடைச்சதுன்ற கருத்தை சொல்கிற இந்த கதை உங்களை ஒரு புதிய உலகத்தில் கொண்டு சேர்க்கும். நம்ம ரெய்டன் பூக்களோடு சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. அரசன் ஒருவன் தனது முதல் மனைவி தனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததை அறிந்து அவளுக்கு மரண தண்டனை விதிக்கிறான். பின்னர் எல்லா பெண்களுமே நன்றி கெட்டவர்கள் என அறிவிக்கிறான். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து பல கன்னிகைகளை மணம் செய்து அடுத்த நாள் காலையில் கொன்று விடுவதை வழக்கமாக கொண்டான். ஒவ்வொரு நாளும் கன்னிகைகளை அரசனுக்காக அழைத்து வர வேண்டும் என்றும் அவ்வாறு செய்ய தவறினால் அவ் அமைச்சர் கொல்லப்படுவார் எனும் நிபந்தனையுடன் பெண் தேடும் பொறுப்பை ஒரு அமைச்சரிடம் ஒப்படைத்திருந்தான். நாளடைவில் அரசன் மணம் செய்வதற்கு பெண்கள் கிடைக்காத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் அரசனுக்கு பெண் தேடும் பொறுப்பை கொண்டிருந்த அமைச்சனின் மகள் தன் தந்தையின் உயிரை காக்க அவளே முன்வந்து தான் அரசனை மணம் செய்வதாக கூறினாள். முதலில் தயக்கத்துடன் மறுத்தாலும் பின்னர் ஒப்புக்கொண்ட அமைச்சன் தனது மகளை அரசனுக்கு மணம் முடித்து வைத்தான். மணநாள் இரவில் அப்பெண் அரசனுக்கு கதை சொல்லத் தொடங்கினாள். ஆனால் அக்கதையை முடிக்கவில்லை. அக்கதையின் முடிவை அறிவதற்காக அரசன் அவளை கொல்லாமல் வைக்க வேண்டியதாயிற்று. அடுத்த நாள் இரவும் முதல் கதையை முடித்த பின் இன்னொரு கதையை தொடங்கி இடையில் நிறுத்திவிட்டாள். அதற்கு பிறகு மரண தண்டனையை ரத்து செய்து உத்தரவிட்டான் அந்த அரசன். இப்படியாக அந்த கதை சொல்றவங்களோட உயிர் காப்பாற்றப்பட்டது. இவ்வாறு ஆயிரத்தோர் இரவுகள் சொல்லப்பட்ட கதைகளே ஆயிரத்தோர் இரவுகள் எனும் நூலில் காணும் கதைகளாகும். இந்த கதையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் நீங்கள் பெற்ற அனுபவம் குறித்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதையாடல்களுக்கு நம்ம raidenpookal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி.